இன்னொரு பக்கம் கூட்டம்லாம் ஓகே தான் அது எப்படி ஓட்டாம் வரும் அப்படின்றது இன்னொரு பக்கம் நம்ம அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அட இவர்லாம் வர மாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவருங்க போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோஷியும் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய அறிவிச்சதுக்கு அப்புறம் பேர் தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள்கிட்ட பேர் வாங்கணும்ல அதெல்லாம் முடியாதுன்னாங்க அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடு எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புசியானதை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிடும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்து